ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காந்தார நாட்டு மன்னன் சுபலனின் கடைசி மகன் சகுனி. பிறவியிலேயே துருதுருப்பும் நல்ல குணமும் புத்திசாலித்தனமும் கொண்ட சகுனிக்கு அக்கா காந்தாரி மீது அளவற்ற அன்பு. தாயை இழந்த சகுனிக்கு தாயாக இருந்தவரே காந்தாரிதான். கண்கள் இழந்த அஸ்தினாபுர திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்க பெண்ணை தேடி அலைந்தார் பிதாமகர் பீஷ்மர். இறுதியாக காந்தார நாட்டின் இளவரசியான காந்தாரியை பெண் கேட்டு அவர்கள் அவைக்கு சென்றார். கண்ணிழந்த ஓர் அரசனுக்கு பெண் தர காந்தாரியின் தந்தை சுபலன் சிறிதும் விரும்பவில்லை. என்றாலும் பெண் தரவில்லை என்றால் பீஷ்மர் காந்தாரத்தையே அழித்து விடுவார் என்ற பயம் இருந்தது. எனவே ராஜ ரீதியாக நாட்டின் நலனை உத்தேசித்து காந்தாரியை மணமுடித்து கொடுத்தார். கண்ணிழந்த அரசனுக்கு தனது அக்காவை கட்டி கொடுத்தது தம்பி சகுனிக்கு பிடிக்கவே இல்லை. எனினும் பீஷ்மர் என்னும் மாவீரனின் பராக்கிரமத்துக்கு முன்பு காந்தாரம் ஒன்றுமே செய்ய முடியாது என்ற நிலையை எண்ணி வருந்தினார். அப்போது முதலே பீஷ்மரை தனது எதிரியாக கருதத் தொடங்கிவிட்டார். இந்த நிலையில் திருமணம் முடிந்து சென்ற காந்தாரிக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்ற ஒரு தகவல் ஒற்றர்கள் மூலம் பீஷ்மருக்கு எட்டியது. தேள் கொட்டியது போல் துடித்த பீஷ்மர் குரு வம்சத்துக்கு இப்படி ஒரு இழுக்கா என்று கோபம் கொண்டார். காந்தாரியை சொற்களால் வசைபாடினார். ஜாதகப்படி காந்தாரியின் முதல் கணவருக்கு ஆயுள் பலமில்லை என்று ஜோதிடர் சொன்னபடியால் ஒரு ஆட்டுக்கடாவுக்கு மாலை சூட்டி மணாளனாக ஏற்றுக்கொண்டாள் காந்தாரி. பின் அந்த ஆட்டுக்கிடாவை வெட்டி பலி கொடுத்து முதல் கணவன் இறந்து போனதாக சடங்குகள் செய்தார்கள். இதை காந்தாரி கூறியதும் இன்னும் வேகமாக சீறினார் பீஷ்மர். அந்த ஆட்டுக்கடா மட்டும் பலி கொடுக்காமல் போனால் இந்நேரம் அதுவே முன் முதல் கணவன் என கூறி எதிரிகள் ஏகடையம் பேசுவார்கள் என்று திட்டி தீர்த்தார். இந்த விஷயத்தை மறைத்து திருமணம் செய்த சுபலன் மற்றும் அவர்களது நாட்டை நிர்மூலமாக்க பீஷ்மர் எண்ணினார். காந்தார நாட்டுக்கு படையெடுத்துச் சென்று எல்லோரையும் சிறைபிடித்தார். அப்போது பீஷ்மரை சமாதானப்படுத்திய சுபலன் மற்றும் அவரது உறவுகள் பின்னர் நைச்சியமாக பீஷ்மருக்கு விஷம் கொடுத்து கொல்ல திட்டம் போட்டனர். இதையும் ஒற்றர் மூலம் தெரிந்து கொண்ட பீஷ்மர் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். ஒட்டுமொத்த சுபலன் கூட்டத்தை பாதாள சிறையில் வைத்தார்.
ஒட்டுமொத்த குடும்பத்தை நிர்மூலமாக்குவது பாவம் என ஆலோசகர்கள் சொன்னதால் ஒரு நாளைக்கு 2 பிடி உணவும் ஒரு சுரக்காய் குடுவை அளவு தண்ணீரும் மட்டுமே அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் அத்தனை பேரும் இந்த உணவுக்கும் நீருக்கும் அடித்துக்கொண்டு அத்தனையும் கீழே சீந்தி வீணாக்கினார்கள். இது தினமும் நடந்து வந்தது. அப்போது தான் உடன் பிறந்தவர்களையும் உற்றாரையும் நோக்கி சகுனி கூறினான், இந்த உணவை வைத்துக்கொண்டு ஒரே ஒருவர் உயிர் வாழ முடியும். மற்றவர்கள் அதற்காக உயிர் தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். இந்த செயல் நமக்குள் நடக்குமா என்பதை அறிந்து கொள்ளத்தான் பீஷ்மர் இவ்வாறு செய்கிறார். யார் உயிர் வாழ வேண்டியது நபர் என்று நமக்குள் நாமே முடிவு செய்யுங்கள். சிறிது நேர ஆலோசனைக்கு பிறகு சகுனியின் தந்தை சுபலன், அறிவிற் சிறந்த சகுனியே உயிர் பிழைக்க வேண்டும். அந்த உயிரை பீஷ்மாதிகளின் கூட்டத்தை ஒழிக்கவே பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார். காந்தாரியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்ததையும் தங்கள் கூட்டத்தையே சிறைபிடித்து கொலை செய்ய சொன்னதையும் மறக்காமல் இருந்து பழி வாங்க வேண்டும் என்றார். அவர் சொன்னது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படியே ஒவ்வொரு நாளின் உணவும் சகுனிக்கு அளிக்கப்பட்டது. அவன் கண்ணெதிரே ஒவ்வொருவராக பசியால் செத்து விழுந்தார்கள். மனமெங்கும் கோபமும் பழிவாங்கும் உணர்வும் மேலோங்கியது. குருவம்ச கூட்டத்தையே ஒட்டுமொத்தமாக அழிப்பேன் என்று சபதம் செய்தார். அதற்கெல்லாம் உச்சமாக தந்தை சுபலன் மரண அவஸ்தையில் இருந்தபோது சகுனியை அழைத்து அவனின் வலது காலை அடித்து உடைத்தார். சகுனி வலியால் துடித்தபோது, உன் ஒவ்வொரு அசைவின் போதும் இந்த மரணங்களை மறக்கக்கூடாது, பழி பழி என்று அலைய வேண்டும் என்றார் தந்தை. மேலும் அவரது வலக்கையை ஒடித்து கொடுத்து இதில் இருக்கும் எலும்புகளை கொண்டு தாயக்கட்டைகளை உருவாக்கிக் கொள். சூது விளையாட்டத்தில் சிறந்து விளங்கும் உனக்கு இந்த தாயக்கட்டைகளே வேண்டிய எண்ணை கொடுக்கும். இதை கொண்டே இந்த குருவம்சத்தை அழித்துவிடு என்றார். அதன்படியே அத்தனை உறவுகளையும் இழந்த சகுனி தனி ஒருவனாக தனித்தனியாக சூதே உருவாக வெளியே வந்தான். தீமையின் வடிவான கௌரவ துரியோதனனின் சிறந்த ஆலோசகனானான். வீணான மோதல்களை உருவாக்கி கௌரவ பாண்ட யுத்தத்தை உருவாக்கினான். இதன் மூலம் கிருஷ்ணனின் வேலையை மிக்க சுலபமாக மாற்றினான். என்றோ நடக்கும் சிறு அலட்சிய செயல் கூட பெரிய விரோதியை உருவாக்கிவிடும் என்பதே இந்த கதை உணர்த்தும் தத்துவம். எனவே எவரையும் அலட்சியம் ஏதும் செய்யாமல் இருக்க வேண்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.